மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த 10 நாள் உங்களுக்கு ஒரு சாப விமோச்சனம் தரத்துக்கு ஒரு முன்னாடி ஒரு 10 நாள் வெயிட்டிங் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெயிட்டிங் பீரியடுங்க. மேஷராசிக்காரர்கள் செப்டம்பர் 10ஆம் தேதி மிகப்பெரிய நன்மையை கையில் வாங்கக்கூடிய ஒரு தருணமான நாட்களாக அந்த நாள் அமையும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு ஒரு வெயிட்டிங் பீரியட், நன்மையை அள்ளி தருவதற்கான வெயிட்டிங் பீரியட். அது என்ன சார் 10ஆம் தேதி கிரகத்தினுடைய மாற்றத்தின்பால் உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரம் செப்டம்பர் 10. இந்த மேஷராசிக்காரர்கள் பல கஷ்டங்களை அனுபவிச்சிங்க, நிறைய துன்பங்களுக்கு முன்னாடி இருந்து கண்ணீர் சிந்தியவர்கள். இந்த கண்ணீருக்கெல்லாம் ஒரு காரணமாக இருந்தவங்க உங்களுக்கு எப்படி சொல்கிறது, இந்த கண்ணீருக்கு காரணமாக ஒருத்தர் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நாள் அந்த நாள். இந்த ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் வெற்றி ஆகிட்டு இருந்தது. கரண்ட்டில் தான் எந்த பெருசாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரியும், நீங்கள் ஒரு பக்கம் ஸ்டேரிங்கை திருப்பினா வண்டி ஒரு பக்கம் திரும்புகிற மாதிரியும், என்னடா பண்ணுறது அப்படின்னு இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் தூக்கி போடுங்க. இதுக்கு மேலே நீங்கள் நினைத்தது போல உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைவதற்கு வரக்கூடிய நாட்கள் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். சார், நீங்கள் ஒரு தோல் சம்மந்தப்பட்ட வியாதியில் உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு இந்த மேஷராசிக்காரர்கள் தோல் சம்மந்தப்பட்ட வியாதி, நகை கண்ணில் பிரச்சனை, காலோட நகத்தில் பிரச்சனை, அல்லது எலும்புல பிரச்சனை, முதுகு தண்டு பிரச்சனை, இந்த மாதிரி எலும்பு, நகம், அதே மாதிரி தோல், இந்த மூணில் உங்களுக்கு ஏதாவது வியாதிகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நாளில் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேறு எதை எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எதை எதில் நீங்கள் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவே. என்ன மாற்றம், யார் யாருக்கு மாற்றம், யார் யாருக்கு நன்மை, அந்த மாற்றத்தினால் உங்களுக்கு சக்ஸஸா, வெற்றியா, இல்லை தோல்வியா, இல்லை மிகப்பெரிய ராஜயோகமாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நிறைய பேர் சார் தனித்துவமான ஜோதிடம் பார்க்கணும், நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஸோ கீழே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது சார். டிஸ்கிரிப்ஷன், யூடியூபோட டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஜோதிடர் அப்படின்னு போட்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிரபல ஜோதிடனுடைய கான்டாக்ட் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 4 லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர், மிகப்பெரிய வல்லுனர், மிகப்பெரிய ஆசான். அது மட்டும் இல்லாமல் திரையுலகில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்குமே ஜோதிடம் பார்க்கக்கூடியவர், அரசியலில் பக்கமாக நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் திருப்பு முனையை ஏற்படுத்திய சில முக்கியமான கட்சிகளுக்கு ஜோதிடம் பார்த்து A to Z சொல்லக்கூடியவர். உங்களுக்கு தெரியாததில்லை, பொலிட்டிஷியன்ஸ் எல்லாருமே ஜோதிடம் பார்த்தா எதுவுமே பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக வந்து சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசானுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இந்த மேஷ ராசிக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் மற்ற வீடியோ பார்க்கலாம். மேட்ச் ஆகுது அப்படின்னா ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த மேஷ ராசிக்காரர்கள் உடன்பிறப்புகள் சகோதரனை விட சகோதரிகள் அதிகமாக இருப்பாங்க. அக்காவோ தங்கச்சியோ யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. இந்த மேஷராசிக்காரர்கள் உயரமோ ஒரு கூளையோ இல்லை குண்டோ ஏதோ ஒன்று உடல் ரீதியாக உங்களை சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மேஷராசிக்காரர்கள் இருப்பாங்க. உடலை வச்சு உங்களை வந்து மென்ஷன் பண்ணலாம். சார் அவர் கருப்பாக இருப்பார் சார், சார் அவர் சிகப்பாக இருப்பார் சார், சார் அவர் கொஞ்சம் குண்டாக இருப்பார் சார், அவர் கொஞ்சம் ஒல்லியாக இருப்பார் சார், அவர் கொஞ்சம் கூளையாக இருப்பார் சார், அவர் கொஞ்சம் நல்லா இது பண்ணுவார். இந்த மேஷராசிக்காரர்கள் மாதிரி ஒரு அறிவுத்திறன் யாருக்குமே கிடையாது. நல்ல ஒரு கிரிட்டிக்கலான மேஷராசிக்காரர்களுடைய அறிவுத்திறன், பேச்சு திறமை வித்தியாசமாக பேசுவாங்க. 10 நிமிஷம் இவங்ககிட்ட பேசுனீங்கன்னா அவங்க கட்சியை மாற்றி விட்ருவாங்க, அந்த அளவுக்கு பேசுவாங்க. இந்த மேஷராசிக்காரர்கள் ஒரு முருகனுடைய மறு அவதாரம்னு சொல்லுவாங்க. முருகர் என்றால் அழகு, அழகுல அழகாக இருப்பாங்க. சார் இல்லை சார் கொஞ்சம் கருப்பாக தான் இருப்பேன் சார், கருப்பே உங்களுக்கு அழகு. அதான் உடல் ரீதியாக உங்களை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடலினுடைய அமைப்பு இருக்கும். அது கருப்பாக இருக்குது, சிகப்பாக இருக்குது, அழகாக இல்லைன்னு நீங்களாம் நினச்சிக்கலாம். அதுவும் ஒரு வகையான அழகுங்கிறதா அதில் முக்கியம். மக்களுடைய சேவை செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். மக்களினுடைய சேவை என்ன, இந்த இ சேவை மையம், இல்லை மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய நிறுவனத்தில் வேலை, இல்லை அரசு சம்மந்தப்பட்ட வேலை. ஸோ அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கீங்களோ இல்லையோ, அரசுக்கு சம்மந்தப்பட்ட சில வேலையிலையாவது நீங்கள் இருப்பீங்க. ஸோ இந்த மேஷ ராசிக்காரர்கள் வண்டி வாகன யோகம் உண்டு. சின்ன வயசுலேயே நல்லா வண்டி வாகனம்லாம் வாங்கலாம். குறிப்பிட்ட வயசுலேயே நல்லா வண்டி வாங்கலாம். செகண்ட் ஹேண்ட்லேயாவது ஒரு கார் வாங்கி நிறுத்திட்டு இருப்பீங்க. 2-3 காராவது உங்கள் கையில் இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அரசியல் அமைப்பையே நீங்கள் உருவாக்கி நடத்திட்டு இருப்பீங்க. உங்களை தாண்டி தான் மக்கள் சேவைகள் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். மக்களினுடைய கூட்டம் உங்கள் சைடில் கொஞ்சம் அதிகம். மக்கள் வந்து உங்களை நோக்கி அதிகமாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். 2-3 பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம்னு நினைப்பீங்க. ஏதோ தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா 2-3 பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. உணவு சார்ந்த தொழில் உங்களுக்கு நல்லா அமையும். டிஜிட்டல் சார்ந்த தொழில் நல்லா அமையும். மக்கள் தொடர்பு சார்ந்த தொழில் நல்லா அமையும். கம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் நல்ல ஒரு அருமையான ஒரு தொழிலில் நீங்களாக இருப்பீங்க. ஐடி வேலையில் இருக்கீங்களா, கவர்மெண்ட் வேலையில் இருக்கீங்களா, உங்களுக்கு ரெண்டுமே வந்து நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு வேலையாக அமையும். நல்ல வருமானம் எடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக அமையும். வண்டி வாகனங்கள் நல்லா அமையக்கூடிய ஒரு ராசி இந்த மேஷராசி. சார் அப்போல்லாம் ஒன்றும் இல்லையே சார் அப்படின்னா இனி வாங்குவீங்க. வண்டியே இல்லை சார் அப்படிங்கிறவங்க இனிமேல் வண்டி வாங்குவீங்க. இந்த செப்டம்பருக்கு அப்புறமே நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு உருவாகும். இத்தனை நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு பரவாயில்லையா இருக்கும். இல்லை சார் கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு தான் இதுக்கு மேலே கொஞ்சம் பார்க்கணும். அது அந்தாண்ட ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு பரவாயில்லையா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கடந்த வருடத்தில் திருமணம் நடந்திருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் உருவாயிருக்கும். அப்படி குழந்தை பேர் இல்லாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேல்மலையனூர் கோயிலுக்கும் பழனி ஆண்டவர், அதாவது பழனிமலை கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. பழனிமலைக்கு போகிறவங்க கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடிக்கும் போய் கண்டிப்பாக வழிபட்டுவாங்க. நிறையா பேர் வந்து பழனிமலை போய் வழிபடுறீங்களே தவிர கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடியை வழிபடுறதில்லை. குழந்தை வடிவில் இருக்கக்கூடியவர் கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடியில் இருக்கக்கூடிய முருகர், அதற்கு மேலே இருக்கிறவர் தான் பாலன், பாலசுப்ரமணியர். ஸோ மேலே இருக்கிறவர் பால தண்டாயுதபாணி, ஒரு பாலனினுடைய உயரம், அதாவது கீழே இருக்கிற ஒரு குழந்தையாகவும் அடுத்தது ஒரு பாலகன், ஒரு பாலனாகவும், அடுத்த ஸ்டேஜ் என்ன, குழந்தைக்கு அப்புறம் பாலகன், ஒரு வயசு குழந்தை, அதுக்கப்புறம் பாலகன், ஒரு 4 வயசு 5 வயசு பாலகன், அந்த மாதிரி ஸ்டேஜ் தான் மேலே பழனி மலையில் இருக்கிற முருகர். ஸோ குழந்தை வரம் வேண்டவங்க கீழே இருக்கக்கூடிய திருஆவினங்குடியில் வணங்கிட்டு தான் மேலே இருக்கிற பழனிக்கு போய் வணங்கிட்டு வரணும். ஸோ அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல, அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி அங்கே காலையில் நேரமாக போனீங்க அப்படின்னா ராக்கால சந்தனம் வச்சு கொடுப்பாங்க, இல்லைன்னா விபூதி உள்ள சாமி மேலே தடவுன விபூதி கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இப்போ நிறையா சொல்லிட்டு இருக்காங்க, மேலே வந்து வேக்ஸ், சாமி மேலே வேக்ஸ் தடவி இருப்பாங்க, அதெல்லாம் கொடுக்குறாங்களா என்ன தெரியல, அது இதுங்கிறாங்க. ஒரு மன நம்பிக்கையோடு நீங்கள் போய் பண்ணுங்கள், கண்டிப்பாக நன்மை நடக்கும். கீழே இருக்கிற திருஆவினங்குடிக்கு கண்டிப்பாக போய் வழிபட்டு கோயிலை சுற்றி வாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாகலிங்க பூ இருக்கும். ஸோ அந்த மரத்துக்கு பின்னாடி நாகலிங்க பூ, கோயிலினுடைய தலை விருட்ச மரம். ஸோ அந்த இடத்துல கீழே நாகலிங்க பூ வந்து இருக்கும். அதை நீங்கள் பூவை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அந்த பூவில் நடுவில் சிவலிங்கம் இருக்கிற மாதிரியும் அதை பாம்பு கொடையெடுத்து பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த பூவே தினம் தினம் பூக்கக்கூடிய பூவில் அந்த வித்தியாசமானது இருக்கும். ஸோ அதுவே குறிப்பிட்ட நாட்களில் தான் பூக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு வினோதமான சக்தி வாய்ந்த ஒரு கோவில். குழந்தையும் பாலகனும் ஒரு சேர அமைந்திருக்கக்கூடிய திருத்தலம் தான் பழனி. ஒரு முக்கியமான படைவீடு, 6 படைவீடுல முக்கியமான படைவீடு. குழந்தை இல்லாதவர்களுக்குன்னே உருவாக்கப்பட்ட படைவீடு. தொழிலில் ஒழுங்கா இல்லையா உங்களுக்கு திருச்செந்தூர் முருகர் கோயில் போயிட்டு வாங்க. தொழில் கொஞ்சம் அது இதுன்னு இல்லை சார் அப்படின்னா முருகர் கோயில் திருச்செந்தூர் ஆட்டோமேட்டிக்காக நன்மையை அள்ளித்தரும், செல்வத்தை அள்ளித்தரும். கீழேருந்து மேலே வருவீங்க. திருச்செந்தூர் கோவிலில் மட்டும்தான் கீழேருந்து மேலே வருவீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ கோவில் வந்து கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கும். அந்த கடவுளை வழிபட்டு நீங்கள் மேலே வரும்போது மிகப்பெரிய நன்மை நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் மேலே வர்றது அப்படின்னா திருச்செந்தூர் வழிபட்டுட்டு அப்படியே மேலே நார்த் சைடு நீங்கள் நம்ம நடந்து வரோம் பார்த்தீங்களா, ஊருக்குள்ளே வரோம் பார்த்தீங்களா. நீங்கள் திருச்செந்தூர் மாவட்டத்தை அந்த திருச்செந்தூர் கோவிலை தாண்டி வெளியே வரும்போதே நீங்கள் வந்து மேட்டில் தான் வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். கடல் மட்டத்திலிருந்து மேல் வரக்கூடிய ஒரு தருணம். ஸோ திருச்செந்தூர் மட்டும்தான் மலைப்பகுதி இல்லாத இருக்க இடத்துல அமைஞ்சிருக்கிற 6 படை வீடு. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை நடக்கும் தொழிலில். குழந்தை இல்லாதவருக்கு எங்கே போகணும்? குழந்தை இல்லாத இருக்கிறவங்க குழந்தை கிடைக்கும், குழந்தை உருவாகும், குழந்தைகள் நல்லா இருக்கும், குழந்தைகள் வம்சாவளியாக வளர்ந்து வரும், குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பழனி திருஆவினங்குடி இங்கே போயிட்டு இருந்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் வந்து பழனி. திருமணம் ஆகாமல் தவிச்சிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களினுடைய பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய சில விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கட்டாயம் செஞ்சு முடிங்க. ஒரு உறவு உங்களோடு சேரணும் அப்படின்னா பழைய உறவுகள் பிரச்சனை இல்லாமல் ஆன்மா வந்து இறைவனடி சேர்ந்துருக்கணும். பழைய உறவுகள்லாம் யார்? உங்களோட முன்னோர், உங்களோட தாத்தா பாட்டி, உங்களுடைய முப்பாட்டன் முப்பாட்டன் இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஓட்டன் ஓட்டி வரைக்கும் இருப்பாங்க. அவங்களாம் யாருன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்களாம் நீங்கள் எந்த வழிபாடும் பண்ணிருக்க மாட்டீங்க. அப்போ அவங்களாம் எங்கே வழிபட்டுருக்கணும்? உங்களுடைய குலதெய்வ கோயிலில் போய் வழிபட்டுருக்கணும். குலதெய்வ கோயிலில் வருட வருடம் நீங்கள் வந்து பொங்கல் வச்சு நீங்கள் வந்து வழிபடும் போது அந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயமும் சாட்டிஸ்ஃபையாக நடக்கும். அந்த சாட்டிஸ்ஃபையாக நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துலையும் கடவுளுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நடந்து மனம் குளிர்ந்து அவங்களா உங்களுக்கு திருமணத்துக்காக ஒரு விஷயம் நடத்தி வச்சு அது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய தலம் தான் உங்களுடைய குலதெய்வ தலம். இது நிறையா பேருக்கு தெரியறதில்ல. இதை கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமையும். எது இந்த மேஷராசிக்கெலாம் இந்த செப்டம்பர் 10க்கு அப்புறம் ஒரு அருமையான டார்கெட். ஏதாவது ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்குவாங்க. அதை நோட் பண்ணிக்கிட்டு குலதெய்வத்துக்கு போய் வழிபடுங்க. அந்த இடத்துல ஒரு 10 பேருக்கு அன்னதானம் வழங்குங்க. அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் போது நம்புங்க. அந்த விஷயம் நடக்கும்போது இந்த செயலை கோயிலில் செய்வேன் அப்படின்னு நீங்கள் வந்து நினைங்க. 10 பேருக்கு அன்னதானம் போடுறீங்கன்னா போதும். கடவுளுக்கு பெருசாக பண்ணணும்லாம் நீங்கள் இல்லை. 10 பேருக்கு அன்னதானம் போடுங்க. அந்த கோவிலில் மறுபடியும் அந்த நல்ல விஷயம் நடக்கும்போது அன்னைக்கு நான் ஒரு 10 பேருக்கு போடுறது 100 பேருக்கு அன்னதானம் போடுறேன் அப்படின்னு கும்பிடுங்க. அது மிகப்பெரிய நன்மையை உண்டாக்கும். ஒன்றும் கிடையாது. 100 பேருக்கு ஒரு சிப்பு அரிசி போட்டு ஒரு சின்ன கப்பில் எல்லாத்துக்கும் பொங்கல் கொடுத்தீங்க அப்படின்னா போதும். இல்லாதவங்க கையில் கொஞ்சோண்டு பொங்கல் கொடுத்து வழிபாடு பண்ணி நீங்கள் அவங்க கையால் வாழ்த்து பெற்றால் போதும். இதுதான் மிகப்பெரிய ஒரு செல்வம். அந்த புண்ணியம் 7 7 தலைமுறைக்கு நமக்கு உதவும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் பண்ணிக்க அப்படின்னாவே நன்மைகள் நடக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மேஷராசிக்காரர்கள் தன்னை தானே அரசராக எண்ணிக்கொண்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய நாட்களிலும் அரசராக வாழ்வார்கள் என்பதற்காக இந்த வீடியோவை நான் முழுசாக சொல்லியிருக்கேன். வேறு எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இல்லை சார் நான் தனிப்படையாகவே தான் ஜாதகம் பார்க்கணும், இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ஜாதகத்தை பற்றி பேசணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு பேசி தெரிஞ்சுக்கலாம். வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.